அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலதாமதமாக காணொளி வெளியாகிறது, பொறுத்துக்கொள்க. சமஸ்கிருத அறிஞர் தத்துவ ஞானி கோபிநாத் கவிராஜ் செப்டம்பர் ஏழாம் தேதி பிறந்திருக்கிறாரு. சமஸ்கிருத அறிஞரும் தத்துவ ஞானியுமான பண்டிட் கோபிந்த் கோபிநாத் கவிராஜ் வங்கதேச தலைவர் தலைநகர் தாக்கா அருகே உள்ள தாம்ரே அப்படின்ற கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் காங்கிரஸ் தொடங்கி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பிறந்திருக்கிறார். தத்துவ ஞானியான தந்தை இவர் பிறக்கும் முன்பே இறந்து விடுகிறார். சிறு வயதிலேயே தாயை இழந்த இவர் மாமாவின் பராமரிப்பில் வளர்கிறார். சொந்த கிராமத்திலும் பிறகு தாக்காவிலும் பள்ளி படிப்பை முடித்தார். சிறு வயதிலேயே சமஸ்கிருதம், ஆங்கிலத்தில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். ராஜஸ்தான் மாநிலத்துக்கு வந்தவர் ஜெய்ப்பூர் மகாராஜா கல்லூரியில் பிஏ பட்டமும் அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் எம்ஏ பட்டமும் பெற்றார். நூலகங்களுக்கு சென்று ஏராளமான புத்தகங்களை படித்தார். வாரணாசியில் உள்ள அரசு சமஸ்கிருத கல்லூரியின் ஒரு அங்கமான சரஸ்வதி பவன் நூலகத்தின் தலைவராக பணியாற்றினார். நூலகத்தின் வளர்ச்சிக்கு மகத்தான பங்களிப்பை வழங்கினார். இந்து மதத்தின் தந்திர வழிபாட்டு முறைகள் குறித்து ஆராய்ச்சி செய்து பல்வேறு தாந்திரீக அம்சங்கள் பற்றி அறிந்தார். காசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் விசுந்த் விசுத் தானந்த விசுத்தானந்த பரமஹம்சா என்ற யோகியை சந்தித்து அவரை குருவாக ஏற்றார். அவரிடம் யோகம், தாந்திரிகம் கற்றார். யோகியாக, தாந்திரிக ஞானியாக விளங்கிய இவர் படைப்பாற்றல் மிக்கவராகவும் திகழ்ந்தார். விசுத்த வாணி மற்றும் அகண்ட மகாயோக் மற்றும் பாரதிய சன்ஸ்கிருதி கி சன்ஸ்கிருதி கி சாதனா மற்றும் தாந்திரிக் சாகித்ய உட்பட பல நூல்களை படைத்திருக்கிறார். சமஸ்கிருத கல்லூரி முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். சரஸ்வதி பாவனா கிரந்தமாலா என்ற பெயரில் வெளிவந்த பாட புத்தகங்களின் முதன்மை ஆசிரியராகவும் பணிபுரிந்தார். தந்திரா அரிய தந்திரா பற்றிய அரிய ஆராய்ச்சிகளை தொடரவும் ஆன்மீக சுயதேடலின் சுயதேடலின் பாதையில் பயணிக்க விரும்பியதாலும் அப்பதவியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் விலகினார். அறிவு, ஆன்மீகம் குறித்த விவாதங்கள், தாந்திரிக பயிற்சியில் ஈடுபட்டார் பயிற்சியில் ஈடுபட்டார். இது குறித்து பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். பிரிட்டிஷ் அரசு இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் மகா மகோபாத்தியாய விருது வழங்கி சிறப்பித்தது. பத்ம விபூஷன், சாகித்ய வாசஸ்பதி மற்றும் தேசி கோத்தம் மற்றும் சாகித்ய அகாடமி உட்பட பல விருதுகள் இவருக்கு வழங்கப்பட்டன. வாரணாசி சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தில் தொடங்கப்பட்ட யோகதாந்திரா துறைத் தலைவராக பணியாற்றினார். குருவின் மறைவுக்கு பிறகு வாரணாசியில் உள்ள அவரது ஆசிரமத்தை நடத்தினார். புண்ணியத்தலமான காசியை மிகவும் நேசித்த இவர் இறுதி வரை அங்கேயே இருந்தார்.
வேதம், பண்டைய இந்திய வரலாறு, புராணங்கள், இந்திய ஐரோப்பிய இலக்கியம் ஆகியவற்றில் ஆழ்ந்த ஞானம் பெற்றவர். சாஸ்திரங்கள் பற்றிய அனைத்து விஷயங்களையும் விரல் நுனியில் வைத்திருந்த கலைக்களஞ்சியமாக திகழ்ந்தார். தத்துவங்கள், மதங்கள் தொடர்பான ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்கள் கொண்ட நூலகத்தை தனிப்பட்ட முறையில் அமை வைத்திருந்தார். புத்தக அறிவு போதாது, அது சுய அறிதலோடு சேர்ந்திருக்க வேண்டும் என்று கூறுவார். தலை சிறந்த தத்துவ தத்துவ ஞானியான பண்டிட் கோபிநாத் கவிராஜ் எண்பத்தொன்பது வயசுல நம்மளை விட்டு நீங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு இறந்து போகிறார். நாற்பத்தி நான்காவது நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இந்த ஆண்டு நிகழ்த்தப்பட்டது. அதிகப்படியான சட்ட திருத்தங்களை அந்த அரசியலமைப்பு கூறுகள் திருத்தப்பட்டது. அதனால் இதை வந்து மினி கான்ஸ்டியூஷன், குட்டி அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவோட அரசியலமைப்பு. சமஸ்கிருத அறிஞர், தத்துவ ஞானி கோபிநாத் கவிராஜ். பிரிட்டிஷ் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மகா மகோபாத்தியாய அப்படின்ற விருது இவருக்கு வழங்கியிருக்கு. ஏர்கிராஃப்ட் ஆக்ட், இந்தியன் ஏர்கிராஃப்ட் ஆக்ட்னு சொல்லி ஒரு ஆக்ட் உருவாகுது இந்தியாவில். அதாவது ஐகேஏஓ, ஐசிஏஓ, ஐகேஏஓ, ஐசிஏஓ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்டர்நேஷ்னல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷன் கனடாவில் இருக்குது. வான் பயணம் தொடர்பான விமானங்களின் விமானங்கள் மற்றும் அது தொடர்பான அனைத்து விஷயங்களையும் ஒழுங்குபடுத்த இந்த சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் உருவாக்கப்படுது. இந்த கூட்டமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில். அதுக்கு முன்னாடியே பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் ஏர்கிராஃப்ட் ஆக்ட் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த ஆக்ட் உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் ஏர்கிராஃப்ட் ரூல்ஸ் வருது. அது வந்து முப்பத்தி ஏழு, மூணு வருஷம் கழிச்சு. அதாவது உலக லெவலில் நடக்கிறத விட அதுக்கு முன்னாடி இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் நடந்திருக்கு. ஆனாலுமே இது பிரிட்டிஷ்காரங்களால் நிகழ்த்தப்பட்டது நிகழ்த்தப்பட்டது. நன்றி, வணக்கம்.